ஸ்ரீ கருப்பண்ணசாமி திருவடி போற்றி. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக மதிப்பெண் எடுக்க எளிமையான பரிகாரம், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதிக மதிப்பெண் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா சிவசக்தி வழிபாடு சிறப்பு. சிவசக்தினா சிவனும் சக்தியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி திருச்செங்கோட்டில் உள்ள அர்த்தநாரீஸ்வரன் கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா அதிக மதிப்பெண் எடுக்கலாம். இந்த சிவசக்தி வழிபாடு பார்த்தீங்கன்னா எந்த நாளில் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாளில் போகலாம். அடுத்து வந்து எந்த நட்சத்திர நாளில் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாளில் நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிக மதிப்பெண் எடுக்க முடியும். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிக மதிப்பெண் எடுக்க அதிக மதிப்பெண் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஹோம பரிகாரங்களில் சம்ய ஹோமம். இந்த சம்ய ஹோமம் செஞ்சால் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அதிக மதிப்பெண் எடுப்பாங்க. இந்த சம்ய ஹோமம் செஞ்சால் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அதிக மதிப்பெண் எடுப்பாங்க. ஸ்ரீ கருப்பண்ணசாமி திருவடி போற்றி. நன்றி, வணக்கம்.